VIZHITHULIயின் வணக்கங்கள். எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மேலே வந்துட்டு நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விடயம். சரி, ஓகே. இந்த வாக்காளர் பட்டியலில் எப்படியெல்லாம் வந்துட்டு நீக்கப்பட்டாங்க அப்படின்னா, இறந்தவர்கள் லிஸ்ட்டு, இரண்டிற்கு மேற்பட்ட இடத்துல வாக்காளர் அட்டை வைத்திருந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், வேறு இடத்துல குடிபெயர்ந்தவர்கள், ஸோ இப்படியாக அந்த வாக்காளர் லிஸ்ட் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு. சரி, ஓகே. இது முறையாக செயல்பட்டதா அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு. இப்போ எப்படியாக உங்களுடைய வாக்காளர் லிஸ்ட்டு எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் உங்களுடைய பகுதியில் உங்களுக்கான பாகம் எண்ணுப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் உங்கள் பெயர் இருக்குதா, உங்களுடைய பகுதியில் எத்தனை பேர் வாக்காளர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் நீக்கப்பட்டவர்கள், புதிதாக நாங்கள் வாக்காளராக சேரணும்னு நினைச்சவங்களுக்கு அவர்களுக்கு வந்துட்டு இப்போ ஜனவரி பதினெட்டு வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரி பதினெட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல முகாம்லாம் வச்சு அதற்கான அப்ளிகேஷன்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ இதில் என்னன்னா, அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம்ங்கிறது இது வந்த உடனே இங்கே குய்யா முய்யான்னு பலரும் கத்துனாங்க இல்லையா, இது வந்துட்டு எங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடியது, இது த இது தவறானது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் தேர்தல் கமிஷன் வந்துட்டு ஆர்டர் வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ தான். ஸோ இவர்கள் தமிழ்நாடு அரசின் கண்ட்ரோலில் உள்ளவங்க தான் இந்த பணியாளர்கள். அப்போ இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். ஸோ இவர்கள் வந்துட்டு முறையாக இதெல்லாம் இந்த ஒர்க்கை பார்த்துருக்காங்களா? ஏன்னா அப்போ அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாலண்டரிஸ் உள்ள வைத்து அவர்கள் மூலமாக அந்த பணியெல்லாம் செஞ்சாங்க. ஸோ இப்படி செய்யப்பட்டதுல இதுல முறையாக அந்த பணி நடந்திருக்குதா? இப்போ பலரும் சொல்றாங்க இதுல வந்துட்டு பெரிய அரசியல் மாற்றமே வரப்போகுது அப்படின்லாம். அரசியல் மாற்றம் வருது வல்லை, அதெல்லாம் வந்துட்டு தாண்டி இதுல இருக்கக்கூடிய குறைகள் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இறந்தவர்களை நீக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இதுல என்னன்னா, எங்களுடைய அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை குஞ்சங்குளம்ங்கிற எங்களுடைய பாகம் ஐம்பத்தி மூணு இறந்தவருடைய பெயர் மீண்டும் இடம்பெற்றிருக்கு. அப்ப இதே போல்தான ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கும். அப்ப அப்படி வைக்கப்பட்டவர்கள் யாரு அப்படின்னு நம்ம உள்நோக்கி நீங்க போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பகுதியிலையும் இறந்தவர்களுடைய பட்டியல் நீக்கப்படாமல் இருந்தால் அவர்கள் யார் என்று பார்க்கணும். ஏன் இறந்தவர்களை பற்றி நான் சொல்றேன்னா, புதிதாக இணையக்கூடியவங்க வந்துட்டு ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து புதிதாக இணைந்து கொள்ளலாம். ஸோ அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பெயர் வந்துட்டு ஏற்கனவே இருந்த பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அவர்கள் வந்துட்டு அதற்காக முயற்சி செய்வாங்க. ஆனா இறந்தவர்களை நீக்கிறதுங்கிறது யாரும் முயற்சி செய்ய போறாங்களா? இது அந்த பிஎல்ஓ தானே இதை முறையா செஞ்சிருக்கணும், தேர்தல் கமிஷன் தானே இதை வந்துட்டு சரி பார்த்திருக்க வேண்டும். ஆனா அவர்கள் பட்டியல் இன்னமும் இருக்குது. ஸோ இது யாரு அவர்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அது உங்ககிட்ட விட்டுறேன், நீங்களே தேடி பாருங்க. அவர்கள் யார் என்பது உங்களாலேயே உணர முடியும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு இடத்துல வந்துட்டு வாக்காளர் அட்டை இருக்குது. ஸோ அதுல ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும் இனிமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆதாரெல்லாம் இதுல இணைக்கிறதுனால இந்த பிரச்சனை வந்துட்டு நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா பாருங்க, இப்ப ஒருத்தன் வந்துட்டு ஒரு இடத்துல அவங்க பிறந்த ஊர்ல அங்கே ஒரு வாக்காளர் அட்டை வச்சிருந்தாங்க. இப்ப வந்துட்டு கல் திருமணமாகி போன இடத்துல அங்கே ஒரு வாக்காளர் அட்டை வச்சிருந்தாங்க. அந்த ஒரு நபருக்கு ரெண்டு இடத்துலயுமே மீண்டும் அந்த பட்டியல் வந்திருக்கு அப்படிங்கிற இப்படியான குளறுபடிகள்லாம் வந்துட்டு தகவலா வருது. ஸோ இது எப்படி இந்த ஆதார் இணைக்கும் போது இது எப்படி சரி செய்தார்கள்? ஏன்னா மொபைல் நம்பர் இணைக்கிறது வெவ்வேறு நம்பர் இணைச்சிருப்பாங்க. ஆனா ஆதார் இணைக்கும் போது ஒரு நம்பர் ஏற்கனவே இதை இணைச்சிருந்தா இன்னொரு நம்பர்ல வந்துட்டு அது தவற காட்டியிருக்கணும் இல்லையா? அப்ப இது என்ன மாதிரியான சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது. அப்ப மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு இடத்துல அவர்கள் ஓட்டு இடலாமா? ஸோ இது அப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் உடனடியாக செய்ய வேண்டிய விடயம் என்ன அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்க வேண்டும். இறந்தவர்களை நீக்குவதற்கு குடும்பத்துல யாரும் வந்துட்டு முயற்சி செய்ய போறதில்லை. ஆனா ஒருத்தர் இருக்கக்கூடியவர்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்குது அப்படின்னா அதில் ஒன்றை கண்டிப்பாக நீங்க ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தணும். ஸோ அதை செய்திருக்காங்களா இல்லை இனி வரும் காலங்களில் செய்வாங்களா, அது எதிர்பார்க்க வேண்டியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியவர்களே இறந்தவங்க நீக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு இப்ப மீண்டும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜனவரி பதினெட்டு வரைக்கும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவர்கள் மீண்டும் வந்துட்டு வா புதிய வாக்காளர் அட்டை வந்துட்டு அவங்க பெற முடியும். அதனால அது இருக்கக்கூடியவர்கள் இறந்தவர்களா கணக்கு காட்டினது வந்து தவறுங்கிறத அதை சுட்டி காட்டி அதற்கான வழிமுறை செஞ்சிடலாம். ஆனா இந்த தவறுகள்லாம் இவங்க கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, வாலண்டரிஸ் கிட்ட விட்டதுனால அவங்க செய்த தவறு. பிஎல்ஓல இருந்து கலெக்டர் வரைக்கும் தேர்தல் கமிஷன் வரைக்கும் அவர்கள் தானே இதுக்கு வந்துட்டு முழு பொறுப்பு. அப்ப இவர்கள் அடுத்தவர்களை கையை காட்டி தப்பிக்க முடியாது. இன்னொன்னு, மொபைல் நம்பர் எல்லா வீட்டிலுமே எழுதி கொடுக்குறாங்க. ஆனா மொபைல் நம்பரை கூட இன்னும் இணைக்காமலே வச்சிருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. அப்ப இது எப்படியாக இந்த சாஃப்ட்வேருங்கிறது தமிழ்நாட்டுல பாஜகங்கிறது இப்பதான் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துமே கூட்டணியை நம்பி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் தனித்து அவர்களுக்கான அடையாளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தனித்துங்கிற விடயத்துல இருந்தாங்க. ஆனா நாங்கள் அப்படிலாம் நாங்களாம் தனிச்சுலாம் இருக்க முடியாது, நாங்க கூட்டணின்னு ஒண்ணு இருந்தா தான் அது அவர்கள் விருப்பம், நம்ம அவர்களை குறை சொல்றதுக்கு இல்லை. அப்ப இங்க வந்துட்டு அவர்களுக்கான அடையாளம்ங்கிறது இப்ப இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு வரக்கூடிய ஒரு விடயத்துல, ஆனா பெருசா வந்துட்டு பாஜகங்கிறது மக்கள் மத்தியில தெரிய வந்துருச்சு. அதுல இந்த திருப்பரங்குன்றம் விடயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாஜகங்கிறது வளர்த்து விடக்கூடிய விடயத்தை வந்துட்டு ஆளும் அரசு செய்தோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரைட், ஓகே, நம்ம அந்த அரசியல் கூட நம்ம போக விரும்பல. ஆனா இங்கு பிஎல்ஓவா இருக்கக்கூடியது யாரு அப்படிங்கிற போது அப்போ இது கண் துடைப்பு தானா? அப்ப எஸ்ஐஆருங்கிறதே ஒரு வேண்டாத ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டம் தானா? அப்படித்தானே பார்க்க தோணுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இத்தனை காலமாக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க ஜனநாயக கடமையை நீங்க வந்துட்டு முழுமையா நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரச்சாரம் பண்ணி செய்ததெல்லாம் பொய்யா? அப்ப இத்தனை காலமாக தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுமைக்குமே நான் சொல்றேன், இத்தனை காலமாக இறந்தவர்களை டபுள் என்ட்ரி இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் வாக்கு யாருக்கும் தெரியாமல் போடப்பட்டதா? அப்ப இப்படியா தான் நடந்திருக்குமோ? அப்ப இவ்வளவு காலமா நம்ம எல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கோமோ? அப்ப அதற்கு வழிவகையாத்தான் இது ஒவ்வொரு கிராமத்திலையுமே வந்துட்டு இருக்கக்கூடியவர்களை அங்கே வாலண்டரிசிங்கிற பேர்ல வைத்து கொண்டு அவர்களை இயக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் இதை வந்துட்டு வலியுறுத்தியே செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்போ இது எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பாகவே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதா? இதை கண்டிப்பா வந்துட்டு தேர்தல் கமிஷன் கவனிக்க வேண்டும். இது சரி தவறு, யாருக்கு சாதக பாதகம்ங்கிறதுலாம் வேற. ஆனா உண்மையிலேயே இங்கு ஓட்டு போட உரிமையுள்ள பதினெட்டுக்கு மேற்பட்டவர்கள், உயிரோடன் வாழக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஷிப்பா இருக்கக்கூடியவர்கள் ஒரு வாக்கு மட்டும்தான் அவர்கள் செலுத்தக்கூடிய ஒன்றா இருக்கணும். ரைட்டுங்களா? அவர்களுக்கான உரிமை முழுமையா கிடைக்கணும். இன்னொன்னு, இடம் மாறி சென்று விட்டால் அவர்களுக்கான இப்ப வாக்காளர் அட்டை வந்துட்டு நீக்கம் செய்யப்படுது தானாக. எங்க நீக்கம் பண்ணியிருக்கீங்க? இல்லை, அப்படியாக இல்லை. சிலர் வந்துட்டு இங்க எனக்கு வந்துட்டு வாக்காளர் அடையாள அட்டை வேணாம், நான் வேற இடத்துல ரேஷன் கார்டு வாங்கிட்டேன், ஸோ நான் அங்கேயே நான் வந்துட்டு புதுசா விண்ணப்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்காம இருந்தவர்கள் கூட எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தது போல இவங்க கணக்கை காட்டி அவர்களுக்கும் இந்த வாக்காளர் அட்டையில அங்கே இணைச்சிருக்காங்க. இப்ப அவர்கள் புதிதாக விண்ணப்பிக்க நினைக்கிறாங்க இல்லையா? இப்ப இவர்களுக்கு இங்கே இருக்கும்போது இப்ப இதை நீக்கிட்டு அதை விண்ணப்பிக்கணும். ஆனா அப்படி கூட தேவையில்லை போல இருக்கு. ஏன்னா ரெண்டு இடத்துல இருக்குங்கிற போது இன்னும் சுலபம் தான் போல இருக்கே. அப்ப மீண்டும் மீண்டும் வந்துட்டு ரெட்டை வாக்கு முறை வந்துட்டு வந்துடும் போல இருக்குதே. ஏன்னா நாட்கள் இல்லை, தேர்தல் கமிஷன் வந்துட்டு ஒரே அழுத்தம் கொடுக்குது, அதனால எங்களுக்கு கடமையை முடிச்சா போதுங்கிற நிலைமையில தான் எஸ்ஐஆர் படிவத்தினாலேயே வேறு எந்த ஒரு ஒர்க்கையும் பார்க்க முடியாம தடுமாற்றத்துல ஒவ்வொரு அதிகாரிகளும் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பிஎல்ஓக்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிந்த ஒரு விடயம்தான். தேர்தல் கமிஷன் இதனை முழுமையாக கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிற வலியுறுத்தலோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.